கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, அம்மா கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, உன் கடைக்கண்ணால் நலம் கொடுப்பாய் அருள் மாரியம்மா, அருள் மாரியம்மா. அம்மா கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா. கரகம் எடுத்து ஆடி வந்தோம், காணிக்கை செலுத்த நாடி வந்தோம். கரகம் எடுத்து ஆடி வந்தோம், காணிக்கை செலுத்த நாடி வந்தோம். கரங்கள் குவித்து பாடி வந்தோம், வரங்கள் குறித்து தேடி வந்தோம் அம்மா. கரங்கள் குவித்து பாடி வந்தோம், க வரங்கள் குறித்து தேடி வந்தோம் அம்மா. கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, அம்மா கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, உன் கடைக்கண்ணால் நலம் கொடுப்பாய் அருள் மாரியம்மா, அம்மா அருள் மாரியம்மா. குத்து விளக்கை ஏற்றி நின்றோம், எங்கள் குலதெய்வ விளக்கை போற்றி நின்றோம். குத்து விளக்கை ஏற்றி நின்றோம், எங்கள் குல விளக்கை போற்றி நின்றோம். முத்து மாரி உனை பணிந்தோம், பக்தி கொண்டோம் பலனடைந்தோம். முத்து மாரி உனை பணிந்தோம், பக்தி கொண்டோம் பலனடைந்தோம். கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, அம்மா கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, கருமாரியம்மா. அன்ன வாகனம் அமர்ந்து வந்தாய் அம்மா, அன்ன வாகனம் அமர்ந்து வந்தாய் அம்மா, எங்களுக்கு கருணை தந்தாய் அம்மா, எங்களுக்கு கருணை தந்தாய். புன்னகை முகம் கொண்டவளே பொன்மலர் பாதம் தந்தவளே, புன்னகை முகம் கொண்டவளே பொன்மலர் பாதம் தந்தவளே அம்மா, கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, அம்மா கருமாரியம்மா. கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, உன் கடைக்கண்ணால் நலம் கொடுப்பாய் அருள் மாரியம்மா, அருள் மாரியம்மா, அம்மா அருள் மாரியம்மா, அம்மா அருள் மாரியம்மா.
கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா, அம்மா கருணை உள்ளம் கொண்டவளே கருமாரியம்மா.